ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இது பார்த்திங்கன்னா புதன்கிழமை எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி காலையிலேருந்தே பரபரப்பாக வேலை. இந்த கிச்சனில் இந்த பாக்ஸ் எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது வந்து நிறைய டப்பாலாம் காலியாக இருந்தது. அதிலெல்லாம் தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து நிரப்பி வச்சுட்டு, அப்புறம் கொஞ்சம் நம்ம பழைய யூஸ் பண்ண டப்பாலாம் இருக்கும் பாருங்க, அதை எல்லாமே ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டு இருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கச்ச திடீர்னு தங்கச்சி தங்கச்சி பிள்ளைங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இந்த பனங்கிழங்கு வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு அண்ணன் தோட்டத்தில் வந்து போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்ருந்தாங்க. நல்லாவே விளைஞ்சிருந்து. அதையும் சரி நான் அப்படியே வச்சு மறந்துடுவேன், நீ இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துருமானே. அவள் தோல் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கா. நல்லா ஜாலியாக பேசி பேசி எல்லா வேலைகளெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ நான் வந்து கிச்சன் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரெண்டு நாளாக டெய்லரிங் வேலை பார்க்கவே முடியல, கொஞ்சம் க்ளீனிங் வேலை தான் வீட்டில். இப்போது நாங்கள் வந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். இப்போ நான், என் மகா, என் பையன் மூணு பேரும் காரில் வந்து போயிட்டு இருக்கோம். எங்கள் ஊரில் இருந்து கிளம்பி அப்படியே திருவனந்தபுரத்துக்கு தான் இந்த ட்ரிப்பு. என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து வெளிநாட்டில் இருந்து இன்றைக்கி வராங்க, அதனால் கூப்பிட்றதுக்கு போகிறோம். இப்போ கிறிஸ்மஸ் முடிஞ்சு ஒரு நாள் தான் ஆவி இருந்ததுனால இந்த ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு சூப்பராக இருந்தது. கடைகள் எல்லாமே அந்த மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நிறைய சர்ச் எல்லாமே அழகழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் அந்தளவுக்கு வீடியோஸ் எதுவுமே எடுக்கலை. கொஞ்சம் மட்டும் என் மகா அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தா, பார்க்கக்கு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்ட்டு. இது வந்து நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய ரோட்டில் தான், போத்தீஸ் எல்லாம் இருக்குல்லையே அந்த இடம் ரொம்பவே நல்லா இருந்தது. அப்படியே போகும்போது மலையிலையும் ஒரு கோயிலில் ஸ்டார் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப நல்லா இருந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் கிளம்பியிருந்தோம். ஆனால் சரியான டிராஃபிக்கு, வண்டி வந்து ஊந்து தான் போயிட்டு இருந்தது. கடைசியில் அந்த டைமுக்கு கூட போக முடியலை. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே ஆள் வந்து ஏர்போர்ட்டை விட்டு வெளியவே வந்துட்டாங்க. எப்போ பார்த்தாலும் லேட்டாகவே வர்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதுதான் அந்த மலையில் இருக்க கோயில் பாருங்கள், அழகாக இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருந்தது நைட்டு பார்க்குறதுக்கு. அந்த மரங்களுக்கு நடுவில் ஸ்டார் வந்து போட்டிருந்தது, அந்த லைட் வெளிச்சம்லாம் அழகாக இருந்தது. நம்ம வந்து எப்பமாவது இந்த மாதிரி போகும்போது அதை கவனித்து பார்க்கும்போது தான் தெரியுது. இல்லைன்னா எல்லா நேரங்கள்லையுமே இந்த இடங்களெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. இன்றைக்கி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது மாதிரியே தோணிட்டு இருந்தது. அப்படியே ரோடெல்லாம் ரசிச்சுட்டு ஓரளவுக்கு வந்து போய் சேர்ந்தோம். இப்போ போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா பசிக்க ஆரம்பிச்சிட்டு, அப்புறம் ஒரு கடையில் வந்து நிறுத்தி டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புனோம். எனக்கு பார்த்திங்கன்னா காஃபி டீ எதுவும் எதுவுமே வந்து ரொம்ப குடிக்க மாட்டேன். கொஞ்சம் ஹீட்டாக வந்து காஃபி குடிச்சிட்டாலும் நாக்கெல்லாம் வெந்துடும். அதனால வந்து கடைகளில் போய் குடிக்கிறதுக்கு ஆசையப்பட மாட்டேன். ஏன்னா அது ஆறுற வரைக்கும் நம்ம அதில் நின்று வெயிட் பண்ணி குடிக்கவே முடியாது. நம்ம வந்து காஃபி குடிக்கிறதுக்குள்ளே நம்ம கூட இருக்கிறவங்க குடிச்சிட்டு வச்சுருவாங்க. அப்புறம் நாக்கெல்லாம் வெந்துடும் அவசர அவசரமாக காஃபி குடித்தோம் அப்படின்னா. அதனாலேயே நான் வந்து இந்த கடைகளில் குடிக்கவும் மாட்டேன். அது இல்லாமல் எனக்கு இந்த குடிக்கிறது அந்தளவுக்கு வயிற்றுக்கு ஒத்துக்கவும் செய்யாது, அப்படியே வந்து விட்டுருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே திருவனந்தபுரம் பக்கத்தில் வந்தாச்சு. ஏர்போர்ட்டுக்குள்ளே போக போகிறோம். இப்போ நானும் என் மகளும் வந்து காஃபி எதுவும் குடிக்கலை. அதனால் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே ஆகிட்டு அப்படின்னோடனே எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா பசி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தலைவலி வர மாதிரிங்க. அதனால் அந்த நபாட்டி எடுத்து நாங்கள் சின்ன பிள்ளை மாதிரி நானும் அவ கூடால சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. இங்கே நாங்கள் போய் சேர்றதுக்கு முன்னாடியே ஏர்போர்ட்லேருந்து ஆள் வெளியில் வந்து எங்களை அப்படியே தேடிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து முன்கூட்டி வந்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படி வெளியிலேருந்து வரும்போது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி நம்மளும் வந்து வெயிட் பண்ணி பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணிட்டு நின்னாங்க. இதில் எங்கே ஆள் நிற்கிறாங்கன்னு கூட சுத்தமாக நான் கண்டுபிடிக்கல. என் மகா இங்கே தான் அப்பா நிற்காங்க அப்படின்னு கரெக்டாக சொல்லிட்டா. அந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளோ வந்து ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்பானா சும்மாவா, நம்மளாக இருந்தாலுமே நம்ம அப்பா எங்கே நின்னாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவோம். அதே மாதிரி தான் அவளும் இந்த இருட்டில் கூட கரெக்டாக அப்பா நிற்கிற இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டா. சரி அப்படியே வந்து கொண்டுட்டு வந்த பொருட்கள் எல்லாமே தள்ளிட்டு கொண்டுட்டு வந்தாங்க. நாங்களும் அதுக்கப்புறமா வண்டியில் ஏறி கிளம்பிட்டோம். யாருக்கு தான் அப்பானா பிடிக்காது? பிள்ளைங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்பானாலே. ஏன்னா அவங்க அப்பாவும் அப்படி தான், அந்த அளவுக்கு பிள்ளைங்கிட்ட பாசமாக இருப்பாங்க. இனிமேல் நமக்கு வந்து வீட்டில் பாதி வேலை குறைஞ்சிரும். ஏன்னா அந்த சண்டை போடுறதெல்லாம் நம்ம வந்து பார்த்து சமாதானம் பண்ணிகிட்டு இருப்போம் பாருங்க. அந்த வேலையெல்லாம் அவங்க அப்பா பக்கம் போயிடும். அதனால் நம்ம இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். மறுபடியும் நமக்கு கிச்சனில் வேலைகள் எல்லாமே அதிகமாகும். நம்மளோட டெய்லரிங் வேலையும் கொஞ்சம் கொஞ்சம் தான் நடக்கும். பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்ட்டு. அப்படியே வரும்போது ஹோட்டலில் நைட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க இன்றைக்கி இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருக்கோம் எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.